வணக்கம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் வித்தியதே ஜென்ம பத்திரிகா. இன்றைய நாளில் நல்ல பதிவில் நாம் மாதா பிதா குரு தெய்வம் அருளாலும் நவகோள்களின் அருளாலும் பஞ்சபூத அருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்களுடன் இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது தொடர்ந்து திருமண பொருத்தங்களை பற்றிய ஒரு பட்டியலில் ரச்சு பொருத்தத்தின் தொடர்ச்சியை பார்த்து கொண்டுள்ளோம். கடந்த நாட்களில் பாதரட்சி தொடை ரச்சு பற்றி பதிவுகள் பார்த்தோம். இன்றைய நாளில் உதர ரச்சு பற்றி பார்க்க இருக்கிறோம். இதில் இன்றைய உதர ரச்சில் சூரியனுடைய நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். இதில் கார்த்திகை ராட்சச கணம். மேலும் இதற்கு வேதையாக இருக்கக்கூடியது சூரியன், குரு. எனவே குருவுடைய நட்சத்திரங்களான விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம். இதில் விசாகம் ராட்சச கணம். சூரியனும் குருவும் வேதையை இந்த இரண்டு சூரியனுடைய மூன்று நட்சத்திரங்களும் குருவினுடைய மூன்று நட்சத்திரங்களும் இணைவு வேதையாக இருப்பதால் கணவன் மனைவி வாழ்நாளில் பெரும்பகுதி பிரிந்து வாழக்கூடிய நிலைமை ஏற்படும். இதில் சூரியனின் குருவும் வேதை மற்றும் ரச்சு பொருத்தங்களினுடைய பட்டியலில் இது இந்த மூன்று சூரியனுடைய மூன்று நட்சத்திரமும் குருவினுடைய மூன்று நட்சத்திரமும் உதர ரச்சில் இடம்பெறுகிறது. உதர ரச்சியினுடைய இடம்பெறும் இந்த நட்சத்திரங்கள் புத்திரதோஷத்தை ஏற்படுத்தும். எனவே புத்திரதோஷம் சம்பந்தமாக இவர்கள் மருத்துவருடைய உதவியோ அல்லது பரிகாரங்களை தேடி அலைய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் ஏற்படும். எனவே ரச்சு பொருத்தம் என்றவுடன் மிகப்பெரிய தீமைகள் என நீங்கள் அவரவர்கள் கூறும் கூற்றை ஏற்று பயப்படக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தில் இந்த ரச்சு பொருத்தத்தினுடைய பல பிரிவுகளை நமது பதிவுகளில் தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். எனவே இந்த சூரியன் மற்றும் குருவான உதரரட்சியில் இடம்பெறும் நட்சத்திரங்களை ஏற்கனவே இணைந்து திருமணம் ஆகியிருந்தாலும் வருங்கால திருமண பொருத்தங்கள் பார்க்கும் இடத்தில் உள்ள இளைஞர் இளைஞர்களுக்கு இந்த உதரட்சி இணைத்தால் என்ன ஆகும் என்ற ஒரு விழிப்புணர்வுக்கான இந்த பதிவை நான் தங்களிடம் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றேன். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையகம் இளைஞர்கள் இளைஞர்கள் பெறக்கூடாது என்ற நோக்கில் இந்த திருமண பொருத்தங்களை பற்றிய ஒரு விழாவாரியான ரச்சு பொருத்தத்தினுடைய தொடர்ச்சியை கடந்த 2-3 பதிவுகளாக பார்த்து கொண்டுள்ளோம். எனவே உதர ரச்சு இருக்கக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரங்கள் மற்றும் குருவுடைய நட்சத்திரங்கள் 3 இணைத்தால் புத்திர தோஷங்கள் அல்லது புத்திர தோஷம், கருத்தரித்தல் மற்றும் கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஆளாகி அவருடைய மகப்பேறு மருத்துவரிடம் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். சூரியன் என்பது ஒரு அக்னியான உஷ்ணமான கோள் என்பது அனைவரும் அறிந்ததே. குரு அதற்கு நேர் எதிரிடையான ஒரு கிரகங்கள் ஆகும். எனவே இதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் பாதிப்புக்குள்ளாவீர்கள் என்ற விழிப்புணர்ச்சிக்காக இந்த ஒரு பதிவை விழிப்புணர்ச்சிக்காக நான் வெளியிட்டு கொண்டுள்ளேன். எனவே இதில் கணப்பொருத்தத்தையும் மேலும் பார்த்து கொண்டு உள்ளோம். இதில் இன்றைய பதிவில் உள்ள சூரியன் நட்சத்திரமான கிருத்திகை அல்லது கார்த்திகை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரமும் குருனுடைய நட்சத்திரமான விசாகமும் ராட்சச கணம். எனவே ராட்சச கணம் ராட்சச கணம் இரண்டும் இந்த ரெண்டு கணங்கள் மட்டும் இணைக்கலாம். மேலும் ராட்சச கண ஆண் பெண் மனுஷ கணத்தோடு இணைக்கக்கூடாது. மேற்படி தேவகுணம் தேவகுணம் இணையும், மனுஷகணம் மனுஷகணம் இணையும். இந்த ராட்சச கணத்தில் உள்ள நட்சத்திரங்களே பிரச்சனைகள். எனவே ராட்சச கணத்தை மனுஷகணத்துடன் இணைக்கக்கூடாது. தேவகணத்துடன் தேவகண ஆண் பெண் நட்சத்திர கணமாக இருந்தால் இணைக்கக்கூடாது. தேவகணம் தேவகணம் இணைக்கலாம். எனவே ராட்சச கணத்தை ராட்சச கணத்தை இணைக்கலாம். ஆனால் பெண் ராட்சச கணமாக இருந்தால் ஆண் தேவகணத்துடன் இணைக்கக்கூடாது. பெண் ராட்சச கணமாக இருந்தால் ஆண் மனுஷ கணத்துடன் இணைக்கக்கூடாது. இது கணப்பொருத்தம் என பட்டியலில் வருகிறது. நாம் தற்சமய பதிவுகளை பார்த்து கொண்டுள்ளது ரச்சு பொருத்தமாகும். இந்த ரச்சு பொருத்தத்தினுடைய தீமைகளை பற்றி பலர் பல மாதிரியாக கூறி அனைவரும் ஒரு பய உணர்ச்சி ஏற்படும் நோத்திலிருந்து தவிர்ப்பதற்காகவும் விழிப்புணர்ச்சிக்காகவும் தொடர்ந்து இந்த ரச்சு பொருத்தத்தினுடைய விவரங்களை வெளியிட்டு கொண்டுள்ளேன். பயன் பெற்று உங்களுடைய வாழ்க்கையை சீராக அமைத்து கொள்ள எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தையும் நவக்கோள்களையும் வணங்கி எம்மை தொடர்ந்து பின்பற்றும் அனைத்து இளம் தலைமுறையினர் மற்றும் ஜோதிட நம்பிக்கையுள்ள ஆர்வலர்களும் பயனடைய எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தையும் நவக்கோள்களையும் வேண்டி விரும்பி உங்களிடம் சமர்ப்பிக்கின்றேன். அனைவரும் பயனடைய வேண்டுகிறேன். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நெஞ்சான கோடான கோடி நன்றியை தெரியப்படுத்தி கொண்டு உங்களுடைய பிரச்சனைகள் சந்தேகங்கள் எம்மை அணுகவும். நன்றி, வணக்கம். தொடரும்.